தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய உயிர்ப்பின் மகிமையை அறிக்கையிட அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, உற்சாகப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரித்து நன்மைகளால் நிரப்புகிறீரே, நன்றி. அப்பா, உயர்ந்த தெய்வம், வாழ்வின் உயர்வை கொடுக்கிற தெய்வம் எங்களோடு இருக்கிறீர் என்று நாங்கள் அறிக்கையிட, அறிக்கையிட்டதை வாழ்வாக்க, வாழ்வாக்கியதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதித்தீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உம்மை தேடி வந்த, உம்முடைய உயிர்ப்பின் மகிமையை மற்றவர்களுக்கு அறிக்கையிட்ட மகதலா மரியாவை போல மாற்றினீரே, நன்றி அப்பா. இந்த இரவை பொறுப்பெடுங்க, இந்த இரவை ஆசிர்வதியுங்க. இரவின் உறக்கம் ஆசிர்வாதமாய் அமைவதாக, இரவின் உறக்கம் வல்லமையாய் இருப்பதாக. நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் தெய்வம் எங்களுக்கு வைத்திருக்கிறீர் என்று நாங்கள் அறிக்கையிட, அனுபவிக்க இந்த இரவிலே எங்களோடு தங்கி இருப்பீராக. உம்முடைய பரிசுத்த தூதரணி எங்களை சூழ்ந்திருப்பதாக. கவலைகளை மறந்து, வேதனைகளை மறந்து நாங்கள் நிம்மதியாய் உறங்க அப்பா, இந்த இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாய் இருப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.